ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா first aid. ஸோ வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு விதமான மெடிக்கல் எமர்ஜென்சி வந்திருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறது என்னென்னா, சில பேருக்கு தலைவலியோ, சில பேருக்கு வாமிட்டிங்கோ, சில பேருக்கு வந்து உடம்பு வலியோ, ஃபீவரோ, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு first aid வீட்டில் எல்லார் வீட்லையுமே நக நிகழும். ஸோ அந்த மாதிரி first aid வரக்குள்ள அதை எப்படி நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் அதை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ண போகிறீங்க, ஸோ இந்தந்த மருந்தெல்லாம் வந்து வீட்டில் வந்து எசென்ஷியலாக இருக்கணும். ஸோ அப்படின்ற மருந்துங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இது எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அதுக்கு மேலே இருக்க பெரியவங்களுக்கான டோசேஜில் வர மருந்துகள். ஏன்னா பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்புக்கு ஒரு ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த டோசிங் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ பீடியாட்ரிக்கு நம்ம இதெல்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது. இது எல்லாமே கவுண்டர் மெடிக்கேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எமர்ஜென்சிக்காக வீட்டில் யாருக்கா வந்து ஒரு முடியாத பிரச்சனை இருக்கக்குள்ள அக்யூட் அந்த டைமில் ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல, லேட் நைட் அந்த மாதிரி டைமில் அப்போதைக்கு அதை எப்படி சரி பண்ணுறதுக்கான மருந்து வகைகளை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா ஹெட்டேக். ஸோ ரொம்ப காமனாக எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுற விஷயம் வந்து ஹெட்டேக்கு. ஸோ எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காலையிலேருந்து வேலை செஞ்சதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனவுடனே சார் இந்த இடம் ஃபுல்லாக தலைவலி ரொம்ப அதிகமாக ஆகுது, ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது தெரியல, ஸோ டாக்டர் கிட்ட போகலாமா, இல்லை ஒரு டீ காஃபி குடித்த உடனே சரியாயிடுமா அப்படின்ற நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி காமனாக ஒரு டென்ஷன் டைப் ஹெட்டேக் இருக்குன்னா, ஸோ இங்கே நான் சொல்கிற மருந்து காம்பிஃப்ளான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தலைவலி வந்து நீக்கக்கூடிய பவர் உள்ள ஒரு மருந்து, ஓகேங்களா. ஸோ இந்த மருந்து நீங்கள் எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த தலைவலி திருப்பி திருப்பி வருதுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் டாக்டரை போய் பார்க்குறது தான் பெட்டர் ஆப்ஷன். இது வந்து எமர்ஜென்சிக்காக ஃபஸ்ட் எய்டாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மருந்து மட்டும்தான் இது நான் சொல்கிறது எல்லாமே. ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதை ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட் எய்டாக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் தலைவலிக்கு அடுத்து நம்ம ரொம்ப காமனாக சொல்கிறது வந்து ஃபீவர். ஸோ ஃபீவர்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டின்னுவீங்க, பேரஸ்டமால் ஐநூறு மில்லிகிராம் சொல்லுவீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் paracetamol five hundred milligram fever இருக்கிறப்ப அந்த ஃபீவரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் கேப்பு விட்டு மேக்ஸிமம் நாலு டேப்லெட் எடுக்கிறது தான், அதுதான் அதிகபட்சம். அதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாது. ஃபீவர் மருந்துலேயும் நிற்கல, பேரஸ்டமால் எடுத்து ஃபீவர் நிற்கல அப்படின்னக்குள்ள நீங்கள் டாக்டர் போய் பார்க்குறது ஒரு பெட்டர் ஆப்ஷன். ஸோ இன்னொரு மற்ற என்னென்ன விஷயங்களுக்கு சார் பேரஸ்டமால் கொடுக்கலாம், ஜுரத்துக்கு மட்டும் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, ஜுரம் மட்டும் இல்லை, ஜுரம், உடம்பு வலி, சில டைமில் ரொம்ப மைல்டான தலைவலிக்கும் பேரஸ்டமால் யூஸ் பண்ணலாம். ஸோ அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஃபஸ்ட் எய்டாக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதையும் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன், ஏன்னா சில பேர் அது ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ மூணாவது விஷயம் என்னென்னா வந்து வயிற்றெரிச்சல், அப்படியே நெஞ்சு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தீங்கன்னா பேண்டப்ரோசோல், ரபிப்ராசோல் அந்த மாதிரி சில மருந்துகள் இருக்குது. அது வந்து ஆகாரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மருந்துகள் என்னென்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன், ரொம்ப நாளாக பாத்ரூம் போக முடியல, காலையில் ஆனால் மலச்சிக்கலாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பாத்ரூம் போகிறோம். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க தண்ணி நிறைய குடிங்க. கூட நான் சொல்கிற இந்த மருந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து என்னென்னா லாக்டுலோஸ். இந்த சிரப் தினமும் நைட்டு வந்து இருபது எம்எல் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலைல பாத்ரூம் ஸ்மூத்தாக போகும். இதையும் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி ஃபார் எமர்ஜென்சி பர்பஸ் நான் சொல்கிறேன். ரெகுலராக இருந்தீங்கன்னா காரணங்களை கண்டுபிடிக்க நீங்கள் டாக்டர் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இந்த டல்குலக்ஸ்ன்ற ஒரு மாத்திரை அஞ்சு மில்லிகிராம் மாத்திரை ரெண்டு மாத்திரை வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மூட்டு வலி, அதுக்கப்புறம் கை கால் குடைச்சல், இந்த மாதிரி இருக்கக்குள்ள நிறைய டைம் வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணாலே சரியாயிடும். அப்படி இல்லை கொஞ்சம் வலி இருக்குன்னா என்எஸ்ஐடி சொல்லுவோம், அசிக்ளோஃபெனாக், டைக்ளோஃபெனாக் அந்த மாதிரி மருந்துகளை ட்ரை பண்ணலாம். பட் வலி சரியாகலை, இன்னும் அதிகமாகிட்ட போகுதுன்னா நீங்கள் டாக்டரை பார்க்குறது தான் பெஸ்ட் அட்வைஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா வந்து மோஷன் சிக்னஸ் சொல்லுவோம். நிறைய பேர் காரில் போவோம், குழந்தைங்களை கூப்பிட்டு காரில் போவாங்க, லாங் டிரைவ் போகிறவங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி மோஷன் சிக்னஸ் மாதிரி பிரச்சனை, அதாவது வண்டியில் போகக்குள்ளே வாமிட் எடுக்கிற மாதிரி இருக்குன்னா அவங்க வந்து இந்த மருந்து ப்ரோமித்தாசின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருபத்தஞ்சு மில்லிகிராம் மாத்திரை இருக்குது. அது நீங்கள் அந்த ட்ரிப் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் டைம் இந்த மோஷன் சிக்னஸ் வராது. ஸோ இது எல்லாமே பதினஞ்சு வயசுலேருந்து பெரியவங்களுக்கு உண்டான மருந்துகள். அதே மாதிரி ஃபஸ்ட் எய்டாக மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், ரெகுலர் பேசிஸில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Until then bye from Doctor Sasidharan. Thank you.